நீங்க வந்து தமிழ் இந்துன்னு சொல்றீங்க, இதன் மூலமாக நீங்க ஆரியத்திற்கு துணை போறீங்க, இது வந்து ஒரு வலதுசாரி இது. இந்த மணியரசன் தமிழ் இந்து என்று சொல்வதை நாம் இறுக பிடித்துக் கொள்ள வேண்டும், இதை வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போகணும், இவர்கள் வலதுசாரி சிந்தனைகளை ஆர் எஸ் எஸ் உடைய வேலை திட்டத்தை செயல்படுத்துறாங்க அப்படின்ட்டு ஒரு கருத்து வச்சிருக்கிறாரு.
நல்லது நல்லது, இருக பற்றிக்கட்டும், நல்லா செய்யட்டும். இந்து மதத்தை ஒழிச்சிட்டா நல்லது. நாங்கள் என்ன இப்போ ஈவேராவோ அல்லது இன்னைக்கு சுபவீர பாண்டியனோ இந்து மதத்தை ஒழிச்சா ஒழிக்காதீங்கன்னு சொல்றாங்க, அதெல்லாம் வரல, ஒழிச்சிருங்க. உங்க ஈவேரா என்ன பண்ணாரு, ஏன் ஒழிக்கல? இன்னைக்கு வரலையும் ஏன் இந்து இருக்கு? நாங்க இந்துக்களுக்கு எதிரிகளாங்கிற நீங்க பேட்டி கொடுக்குறீங்க. அது திமுகவும் சுப வீரபாண்டியன் இந்துக்களுக்கு எதிரி இல்லை, இந்துக்களுக்கு என்னென்ன செய்கிறோம் ஒரு புத்தகம் போட்டிருக்காருல்ல, இந்துக்களுக்கு திமுக செய்தது என்னன்னு ஒரு புத்தகம் போட்டிருக்காரு. அதெல்லாம் எதுக்கு போட்டீங்க? அப்புறம் இந்த தேதி பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இணையதள பேராசிரியர் சுப வீரபாண்டியன் திமுக.